பாளையக்காரர்களை மிகவும் முக்கியமானவர் பூலித்தேவர் அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். பூலித்தேவரை தெரியாம சுதந்திர போராட்டத்துல, அதாவது இந்த 18ஆம் நூற்றாண்டுக்கு முந்தைய சுதந்திர போராட்டங்களை நம்ம வந்து கடந்து செல்ல முடியாது. இந்த பூலித்தேவர் அப்படின்றவருடைய ஸ்பெஷாலிட்டி தான் இந்த ஒரு காணொலி நம்ம பார்க்க போறோம். பூலித்தேவர் நெற்கட்டும் சேவல், வாசுதேவநல்லூர், பனையூர் இந்த மூன்று பாளையங்களை ஆண்டவர் தான் வந்து நம்மளுடைய பூலித்தேவர் அவர்கள். இந்த பூலித்தேவர் பார்த்தீங்கன்னா 1755ஆம் ஆண்டு ஒரு விஷயம் நடக்குது. அங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆற்காடு நவாபும் ஆங்கிலேயர்களும் சேர்ந்து என்ன பண்றாங்கன்னா கர்நாடிக் போர் அப்படின்ற அந்த போர்ல பிரெஞ்சு படைகளை வந்து வீழ்த்துறாங்க. இந்த வீழ்த்துறதன் காரணமாக பிரிட்டிஷுக்கும் பிரெஞ்சுக்கும் இடையில நடக்கக்கூடிய அந்த கர்நாடிக் போர்ல பிரெஞ்சு படையை வீழ்த்ததின் காரணமாக இந்த நவாபும் இங்க இருக்கக்கூடிய ஆங்கிலேயர்களும் வந்து ஒரு கூட்டணி போடுறாங்க. இந்த கூட்டணிக்கு எதிராக இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாளையக்காரர்களை ஒருவராக கூடிய பூலித்தேவர் அவர்கள். 1755ஆம் ஆண்டு ஒரு மிக முக்கியமான ஆண்டு. அந்த ஆண்டுல பாத்தீங்கன்னா ஆற்காடு நவாபும் ஆங்கிலேயர்களும் சேர்ந்து ஒரு கூட்டணி ஒன்று போடுறாங்க. அந்த கூட்டணி எதன் காரணமாக ஏற்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா கர்நாடிக் போர் அப்படின்ற ஒரு போர்ல பிரெஞ்சு படைகளுக்கும் ஆங்கிலேய படைகளுக்கும் வந்து போரானது நடக்குது. அதுல வந்து யாருடைய கைகள் ஓங்கி இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா ஆங்கிலேயருடைய கைகள் தான். அதனால அந்த நேரத்துல என்ன பண்றாங்க அப்படின்னா நவாபுனுடைய படையும் ஆங்கிலேயருடைய படையும் வந்து ஒரு கூட்டணி ஒன்று போடுறாங்க. ஸோ இந்த கூட்டணி ஒன்று போடும்போது இந்த நவாபுல யார் இருந்தான்னு பாத்தீங்கன்னா முகமது அலி அப்படின்றவர் இருந்தார். அவருடைய கீழே தான் பாத்தீங்கன்னா அந்த வரி வசூலானது தீர்மானிக்கப்பட்டது. அந்த வரி வசூல் யாருக்கிட்ட பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா இந்த நவாபு படைகள் மற்றும் ஆங்கிலேய படைகள் இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து இனிமேல் வந்து வரியை வந்து வசூல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளே வந்து ஒரு திட்டத்தை தீட்டி அதை வந்து அமல்படுத்த பார்த்தாங்க. இதுல என்ன மிக முக்கியமான முரண் ஏற்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல முன்னாடியே பாளையக்காரர்கள் யார் கீழே இருந்தாங்க? போன வீடியோல நம்ம பார்த்திருந்தோம், நாயக்க மன்னர்கள் கீழே இருந்தாங்க. இந்த நாயக்க மன்னர்கள் கிட்ட கொடுக்க வேண்டிய வரியை வந்து இனிமேல் வந்து ஆங்கிலேயர்கள் மற்றும் நவாப் படைகள் இந்த இரண்டு படைகளுமே சேர்ந்து வந்து பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு வந்து எடுக்கப்பட்டது. இது யாருக்காக எடுக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர்கள் கிட்ட வரி போகணும். யார் மூலியமா போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நவாபுகள் மூலியமா போகும். அதுதான் இந்த திட்டமானது. இதுல ஒரு விஷயம் என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா முகமது அலி அப்படின்றவருடைய தம்பி தான் வந்து மெஹ்ஃபூஸ் கான் அப்படின்றவர். இந்த மெஹ்ஃபூஸ் கான் மற்றும் கொலனல் ஹெரன் இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ஒரு போர்ல வந்து இறங்குறாங்க. எந்த போர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென் தமிழகத்தை நோக்கின போர்ல நவாப் படையினுடைய அந்த நவாப் மன்னருடைய தம்பியான மெஹ்ஃபூஸ் கான் அவர்களும் கலோனல் ஹெரன் அப்படின்றவரும் இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து கூட்டணி போட்டு ஒரு போர்ல தென் தமிழகத்தை நோக்கி போறாங்க. அவங்க போகக்கூடிய முதல் இடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாண்டிய நாடான மதுரை. அந்த மதுரையில அவங்களுக்கு வந்து வெற்றி வந்து கொஞ்சம் ஈஸியாவே கிடைச்சதுன்னு சொல்லலாம். ஆனா அடுத்து அவங்க போகக்கூடிய மிக முக்கியமான மாவட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி. அந்த திருநெல்வேலி மற்றும் சுற்றி இருக்கக்கூடிய பாளையங்கள்ல அவங்களால அவ்வளோ ஈஸியா வந்து அந்த களத்தை வந்து எதிர்கொள்ள முடியல அப்படின்னு சொல்லலாம். ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒரு தோல்விக்கான அறிகுறிகள் தென்பட்டதனால ஆங்கிலேயர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆங்கில அரசாங்கமானது இந்த பிரிட்டிஷ்ல இருந்த அந்த ஹெரன் அப்படின்ற கொலோனல் ஹெரன் அப்படின்றவரை ஆங்கில அரசு டிஸ்மிஸ் பண்ணுது. அதாவது நீங்க சரிப்பட்டு வர மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து தூக்கி போட்டுருது. அடுத்து பூலித்தேவருடைய கூட்டணி. இந்த பூலித்தேவர் அப்படின்றவர் யாருடைய கூட்டணிகளை வச்சிருந்தாரு அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா அந்த கேள்விக்கு இந்த ஒரு பதில் வந்து அமைஞ்சிரும். முதல்ல பூலித்தேவர் வந்து மதுரை ஆண்ட சந்திர சாஹிப் படை வீரர்கள், அதாவது சந்திர சாஹிப் அப்படின்றவர் மதுரை ஆண்டவர், அவருடைய சப்போர்ட்ல இருந்தாரு. அது மட்டும் இல்லாம அதுல யார் யாரெல்லாம் அந்த சந்திர சாஹிப்புக்கு கீழே இருந்தாங்க அப்படின்ற கேள்வி கேட்டாங்கன்னா, ஃபர்ஸ்ட் மதுமியா அப்படின்றவர், அடுத்து பாத்தீங்கன்னா மியாமா அப்படின்றவர், அடுத்து பாத்தீங்கன்னா நபீப் கான். மதுமியா, மியாமா, நபீப் கான் இந்த மூன்று பேரும் மதுரையை ஆண்ட சந்திர சாஹிப் அவருடைய படையுடைய வீரர்கள், அவங்களுடைய பூலித்தேவருக்கு கூட்டணி இருந்தது. அடுத்து பார்த்தீங்கன்னா பிரெஞ்சு படைகள். பிரெஞ்சு படைகளுக்கும், ஏன்னா ஆல்ரெடி என்ன இருந்தது இந்த இடத்துல நம்ம பார்த்தோம், கர்நாடிக் போர்ல பிரிட்டிஷுக்கும் பிரெஞ்சுக்கும் போர் ஏற்பட்டது. இதுல பிரிட்டிஷுடைய கைகள் ஓங்கி இருந்தது. நம்மளுடைய பாளையக்காரன பூலித்தேவர் வந்து ஆங்கிலேயர்களை எதிர்க்கிறதுக்கு என்ன வழி, அப்ப அவங்களுடைய எதிரியான பிரெஞ்சு படைகளோட சேரணும் அப்படின்ற ஒரு கான்செப்ட்குள்ள வந்து இருந்ததுனால பிரெஞ்சு படைகளுடைய ஆதரவும் பூலித்தேவர் அவர்களுக்கு வந்து கிடைக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல திருவிதாங்கூர் மன்னர், நமக்கு நன்றாக தெரிந்த விஷயம், அந்த அந்த சேரநாடுன்னு சொல்லக்கூடிய அந்த இப்ப தற்போதைய கேரளால இருக்கக்கூடிய திருவிதாங்கூர் சமஸ்தானம் மிகவும் பிரசித்தி பெற்றது. அந்த திருவிதாங்கூர் மன்னருடைய ஆதரவும் பாளையக்காரரான பூலித்தேவர் அவர்களுக்கு கிடைக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா மறவர் பாளையங்கள். இந்த மறவர் பாளையங்கள் நமக்கு தெரியும். அந்த மறவர் பாளையங்கள் சொல்லப்படக்கூடிய சில பகுதிகள் வந்து எக்ஸெப்ட் இதை தவிர, எதை தவிர, சிவகிரி பாளையத்தை தவிர மறவர் பாளையங்கள்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு பாளைய பகுதிகளில் சிவகிரி அப்படின்ற பாளையத்தை தவிர மற்ற அனைத்து பாளையங்களினுடைய ஆதரவும் பூலித்தேவர் அவர்களுக்கு கிடைக்குது. இப்போ இதுல நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான விஷயங்கள் ஆங்கிலேயர்களை எதிர்க்கிறது தான் வந்து பூலித்தேவருடைய மிக முக்கியமான ஒரு அம்சமா இருக்கு. எதனால? அவருடைய வரி வசூல்கள், அந்த ஆங்கிலேயர்கள் போட்ட வரி வசூல்கள், அதை அவங்க நியமிச்ச நவாபுகள், அவங்க வந்து அது வந்து வரி வந்து எப்படி நாயக்கர் மன்னர்களுக்கு கிட்ட இருந்த அந்த வரி வசூல் நடைமுறைக்கும் ஆங்கிலேயர்கள்கிட்ட இருந்த வரி வசூல் நடைமுறைக்கும் பல வித்தியாசங்கள் இருந்தது, பல முரண்கள் இருந்தது. அதனால வந்து சொல்ல போனா யூசர் ஃப்ரெண்ட்லியா இல்லைன்னு சொல்லலாம் அந்த சிஸ்டம். அதனாலே வந்து பாளையக்காரர்களுடைய கிளர்ச்சி ஏற்பட்டது. அதுல பூலித்தேவருடைய பங்கு மிக முக்கியமானது சொல்லலாம். மிக முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயருடைய ஆதரவு. இந்த இடத்துல நம்ம பார்த்திருந்தோம் பூலித்தேவருக்கு யார் யார் ஆதரவு கொடுத்திருந்தாங்கன்னு பார்த்தோம். அப்போ அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கப்படும் போது ஆங்கிலேயர்களுக்கும் நிச்சயமாக ஆதரவு இருக்கும் இல்லையா? ஆங்கிலேயர்களை ஆதரித்த பாளையங்கள் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா அந்த கேள்விக்கு ராமநாத பாளையம், அதாவது ராமநாதபுர பாளையமும் புதுக்கோட்டை பாளையமும், இந்த இரண்டு பாளையங்களும் பூலித்தேவரனுடைய அந்த ஒரு குறிப்பிட்ட பாளைய ஆட்சியின் காலத்தில் ஆங்கிலேயர்களுக்கு ஆதரவளித்த பாளையங்கள். அடுத்து நடுநிலை பாளையங்கள். இப்ப எங்களுக்கு எதுவுமே இல்லை, இதுவும் இல்லை அதுவும் இல்லை, நாங்க நடுநிலையா இருந்துட்டு போயிடுறோம்ப்பா, யாரும் வம்பு தும்புக்கும் போக மாட்டோம் அப்படின்ற மாதிரி அப்ப இருந்த பாளையங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எட்டயபுர பாளையமும் பாஞ்சாலங்குறிச்சி பாளையமும். இந்த இரண்டு பாளையங்களும் அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா நடுநிலை வகிச்சாங்க, யாரையும் சாராதவர்களாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான ஒரு போர் தான் வந்து களக்காடு போர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அந்த களக்காடு போர்ல பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர்கள் மற்றும் ஆற்காட்டு நவாப்புகள் இந்த ஒரு படையும், பூலித்தேவர் மற்றும் திருவிதாங்கூர் சமஸ்தானத்தை சேர்ந்த அந்த படையும், இரண்டு படைகளும் மோதிக்கொண்டன. இப்ப இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர்கள் மற்றும் ஆற்காடு நவாபினுடைய படை பார்த்தீங்கன்னா 1600 ஆட்கள் மட்டும்தான் இருந்தாங்க. ஆனா அந்த பூலித்தேவர் மற்றும் திருவிதாங்கூர் சமஸ்தானத்தினுடைய அந்த படை வீரர்களுடைய எண்ணிக்கை வந்து 2000. இந்த எண்ணிக்கையை பார்த்தாலே வந்து நமக்கு தெரிஞ்சிருக்கும் அந்த நேரத்தினுடைய படையுடைய வலிமை எப்படி இருந்திருக்கும்னு சொல்லிட்டு. ஏன்னா திருவிதாங்கூர் சமஸ்தானத்துல வந்து எந்த மாதிரியான யானை படைகள், அந்த மாதிரியான பெரிய பெரிய படைகள் இருக்கிறதுடைய காரணங்கள் மற்றும் அதனுடைய வலிமை மற்றும் பூலித்தேவரனுடைய அந்த போர்க்குணம், இது எல்லாம் சேர்ந்து அந்த நேரத்துல ஆங்கிலேயர்கள் வீழ்த்தப்பட்டார்கள். அதாவது ஆங்கிலேயர்கள் மற்றும் ஆற்காடு நவாபினுடைய படையானது பூலித்தேவர் மற்றும் அந்த திருவிதாங்கூர் சமஸ்தானத்தினுடைய படைகள், இந்த படைகள் கிட்ட வந்து தன்னுடைய தோல்வியை வந்து தழுவியது. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட நிப்பாட்டல. அதுக்கப்புறம் வந்து யூசுப் கான் அப்படின்னு சொல்லக்கூடிய கான் சாஹிப், அதாவது மருதநாயகம், அந்த மருதநாயகம் அப்படின்றடைய கதை வந்து ரொம்ப ஃபேமஸான கதை, நமக்கு தெரியும். அவங்கள வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர்கள் வந்து ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் மாதிரி அனுப்புறாங்க. அனுப்பி அந்த நெற்கட்டும் சேவல் சுத்தி இருக்கக்கூடிய பகுதிகளில் வந்து என்ன நடக்குதுன்றதை பார்த்து அதை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்ற ஐடியா வந்து கொடுக்க வைக்கிறாங்க. 1760ஆம் ஆண்டு என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் ஆயுதம் வந்து கைப்பற்றல். அதாவது பிரிட்டிஷ் படை என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயுதங்களை வந்து கைப்பற்றுது. அதாவது அந்த நெற்கட்டும் சேவல் சுத்தி இருக்கக்கூடிய அந்த படை வீரர்களுடைய ஆயுதங்கள் கைப்பற்றப்படுகின்றன பிரிட்டிஷ் படைக்குனால. அதுக்கப்புறம் இந்த இடத்துல என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா 1761ஆம் ஆண்டு பூலிக்கோட்டை கைப்பற்ற, அதாவது இந்த கான் சாஹேப் அப்படின்னு சொல்லக்கூடிய மருதநாயகம் தன்னுடைய போர் வலிமையினாலும் ஆங்கிலேயருடைய படை வலிமையினாலும் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா பூலித்தேவரனுடைய கோட்டையையும் கைப்பற்றி இருக்கிறார். அதோட நிக்காம அந்த இடத்துல என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பண்ணியாச்சு, பண்ணி முடிச்சு அதுக்கப்புறம் அதை வந்து ஒப்படைக்காம என்ன பண்றாருன்னா அவர் வந்து தன்னுடைய தனி ஆட்சியை நடத்துகிறார். தனி ஆட்சியை வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு நடத்துறாரு. கிட்டத்தட்ட சொல்ல போனா வந்து ஒரு 2-3 வருஷத்துக்கு நடத்துறாருன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் ஆங்கிலேயர்கள் வந்து நாங்க கொடுத்த வேலை என்னது, போர் பண்ணிட்டு வந்துடணும், ஆனா நீங்க வந்து வரல, அப்போ உன்னை வந்து நான் சும்மா விட மாட்டோம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இல்ல பரவாயில்ல நான் பாத்துக்கிறேன்ற மாதிரி அவர் என்ன பண்றாருன்னா அந்த மக்களோட ஒன்றி ஆட்சி செஞ்சு அந்த மக்களுக்கு வந்து நல்ல விஷயங்கள் பண்ற மாதிரி அப்படியே ஒரு கதை போகுது. ஆனா அந்த நேரத்துல ஆங்கிலேயர்கள் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா தங்களுடைய போர் வலிமை மற்றும் போர் சார்ந்த விஷயங்கள் யுக்திகள் எல்லாத்தையும் வச்சு மருதநாயகம் என்று அழைக்கப்படக்கூடிய கான் சாஹிப், அதாவது யூசுப் கானை என்ன பண்றாங்கன்னா தூக்கிலிடுகிறார்கள். அந்த தூக்கிலிடுவதற்கான காரணம் என்ன சொல்லப்பட்டது அப்படின்னா துரோகம். அதாவது நாங்க நம்பி அனுப்பணும், ஆனா எங்களுக்கு வந்து நீங்க துரோகம் செஞ்சிட்டீங்க, அதனால உன்னை வந்து தூக்குல போடுறோம் அப்படின்றதான் ஆங்கிலேயருடைய தரப்புல சொல்லப்பட்ட அந்த ஒரு காரணம். அடுத்து பார்த்தீங்கன்னா பூலித்தேவரனுடைய வீழ்ச்சி. இந்த பூலியினுடைய வீழ்ச்சி எதனால ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆட்சியானது 3 வருஷம் இதுக்கப்புறம் இந்த தூக்குல போட்டதுக்கப்புறம் நெற்கட்டும் சேவல் அப்படியே வந்து கைவிடப்படுற மாதிரி ஆயிடுது. அந்த நேரத்தில் ஏன்னா ஆங்கிலேயர்களுக்கும் இன்னும் பல பல விஷயங்கள் பல பல வேலைகள் இருக்கு. அந்த நேரத்தில் வந்து பூலித்தேவர் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் சமயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு 3 வருஷம் வந்து மறுபடியும் நெற்கட்டும் சேவலை வந்து கைப்பற்றி அதை வந்து ஆட்சியை வந்து அமைக்கிறார். அதுக்கப்புறம் ஆங்கிலேயர்கள் சும்மா விடுவாங்களா? விட மாட்டாங்க இல்லையா? 1767ஆம் ஆண்டு அப்ப என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கேப்டன் கேம்பெல் அப்படின்றவர் என்ன பண்றாரு இந்த இடத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெற்கட்டும் சேவலை வந்து கைப்பற்றார். 1767ஆம் ஆண்டு நெற்கட்டும் சேவலை ஆங்கிலேயர்கள் கைப்பற்றும் பொழுது அதனுடைய தளபதி, அதாவது தலைவராக இருந்தவர், ஆங்கிலேய படையின் தலைவராக இருந்தவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா அந்த கேள்வியினுடைய பதில் வந்து கேப்டன் கேம்பெல் அப்படின்றவர். அவர் என்ன பண்றாருன்னா நெற்கட்டும் சேவலை முழுமையாக கைப்பற்றி விடுகிறார். அதுக்கப்புறம் பூலித்தேவர் சும்மா இருப்பாரா? அவர் என்ன பண்றாருன்னா எஸ்கேப் ஆயிடுறாரு. அதாவது அந்த இடத்துல இருந்தா தானே நமக்கு பிரச்சனைன்னு சொல்லிட்டு அவர் வந்து அந்த எந்தெந்த இடத்துல எப்படி ஒளியணும், எந்த மாதிரி வெளியேறணுன்றதை கால்குலேட் பண்ணி பூலித்தேவர் அந்த இடத்துல இருந்து எஸ்கேப் ஆயிடுறாரு. அது ஆனதுக்கு அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூலித்தேவர் வந்து இந்த இடத்துல வந்து தனிமையாயிடுறாரு. அதாவது அவர் எங்க போனாரு, தன்னுடைய நாட்டுல இல்லாம எங்கேயோ ஒரு இடத்துல இருந்து தன்னுடைய நாட்டில் வந்து உயிரிழக்காம வேற ஒரு இடத்துல வந்து உயிரிழக்கிறாரு பூலித்தேவர் அவர்கள். இதுதான் வந்து பூலித்தேவர் சம்பந்தப்பட்ட விஷயம். இதுல இன்னொரு மிக முக்கியமான ஒரு விஷயம் ஒளிஞ்சிட்டு இருக்கு. அதாவது பூலித்தேவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த போர் நடக்குது இல்லையா, இந்த திருவிதாங்கூர் போர் அதாவது திருவிதாங்கூர் படை மற்றும் பூலியினுடைய படை இந்த இரண்டு பேரும் சேர்ந்து போர் புரியுறாங்க. அந்த டைம்ல ஹைதர் அலி கிட்ட போயிட்டு நம்ம பூலித்தேவர் என்ன பண்றாரு அப்படின்னா உதவி கேட்கிறாரு. ஆனா உதவி கேட்கும்போது அந்த நேரத்துல ஹைதர் அலி என்ன சொல்லிடுறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இல்ல ஆங்கிலேயர்களுக்கும் எங்களுக்கும் ஆல்ரெடி வாய்க்கா தகராறு இருக்கு, ஸோ அதனால இந்த இடத்துல நாங்க வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணோம்னா ஆல்ரெடி அவங்க வந்து சும்மா இல்லாம வந்து நாங்க ஏதோ எங்களை வந்து ரொம்ப இதுவா பண்ணிட்டு இருக்காங்க, என்ன பண்ணல என்ன கிடைக்கும்னு பார்த்துட்டு இருக்கான், இந்த நேரத்துல நாங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னா எங்களுக்கு மேற்கொண்டு வந்து பிரச்சனை வந்துடும், அதனால வந்து எங்களால எதுவும் பண்ண முடியாது, தப்பா எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹைதர் அலி மற்றும் அவருடைய படைகள் வந்து அந்த இடத்துல விலகிடுறாங்க. அந்த நேரத்துல நம்மளுடைய பூலித்தேவர்களுக்கு சப்போர்ட் பண்ணது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவிதாங்கூர் சமஸ்தானத்தினுடைய மன்னர் மற்றும் திருவிதாங்கூர் படைகள் மற்றும் பூலியினுடைய படைகள்.
இப்படி தான் வந்து பூலித்தேவருடைய வரலாறானது ஆரம்பிக்குது. ஆரம்பிச்சு இந்த மருதநாயகம் சொல்லக்கூடிய கான் சாஹிப், யூசுப் கான் அவருடைய வரலாறு, இந்த மாதிரியான விஷயங்கள் உள்ள வந்து கேம்பெல் பூடுறது, அதுக்கப்புறம் வந்து மொத்தமாக கைப்பற்றப்படுது. கடைசியில் பூலித்தேவர் வந்து தன்னுடைய நாட்டில் இல்லாமல் ஏதோ ஒரு இடத்துல வேற இடத்துல வந்து தன்னுடைய உயிரை வந்து இழந்துடுறாரு. இதுதான் பாளையக்காரர்களில் மிக முக்கியமானவரான பூலித்தேவரனுடைய வரலாறு. இந்த மாதிரியான TNPSC HISTORY கேள்விகள், அதாவது அடுத்து வரக்கூடிய காணொலிகள்லையும் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான கொஷின்ஸ்லாம் வரப்போகுது, மிக முக்கியமான காணொலிகள் வரப்போகுது. இந்த மாதிரியான TNPSC கேள்விகள், TNPSC காணொலிகளுக்கு இந்த ஒரு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த ஒரு லாங் வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.